ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம முதல்ல சிப்ஸ் செய்தாச்சு. அடுத்தால இன்னைக்கு அதே மாதிரி ஏத்தங்காய் வச்சு செய்யக்கூடிய ஒரு ஐட்டம் ஒன்று சொன்னா ஏத்தங்காய் உப்பேரின்னு சொல்லுவோம் நாங்க இங்க. அது சர்க்கரை வரட்டிம்பா எல்லாம் சொல்லுவோம். ஆனா நம்ம நாகர்கோவில்ல சொல்லோட ஏத்தங்காய் உப்பேரி. சரி, அது நம்ம எப்படி செய்யணும்னு பார்ப்போமா? அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா ஏத்தங்காய் வேணும். இந்த இருக்கு, நான் கட் பண்ணும்போது தான் ஞாபகம் வந்து நம்ம அது வீடியோ எடுக்கலையேன்ட்டு. சரி, அதனால ஒரு ஏத்தங்காய் எடுத்து வச்சிருக்கேன். தோல் தான் பழுத்த மாதிரி இருக்கும், ஆனா பழுக்கலை. அடுத்தால சர்க்கரை கண்டிப்பா வேணும். சர்க்கரை எடுத்து வச்சிருக்கேன். இதை நம்ம கொஞ்சம் மெல்ட் பண்ண எவ்வளவுன்னா நம்ம இதுக்கு உங்க இந்த இனிப்புகள் ஒண்ணு அவங்கவுங்க மெஷர்மெண்ட்டை பொறுத்து. ஓகே, இனிப்பு ஒரு ஆளுக்கு நிறைய தேவைப்படும், இதுக்கெல்லாம் இனிப்பு நிறைய தேவைப்படும். இப்போ இந்த வாழைக்காய் வந்து 1/4 கிலோ இருந்தா ஒரு 400 சர்க்கரையாவது எடுக்க வேண்டியது வரும். சரி, அந்த மாதிரி இப்ப வந்து இதே மாதிரி இதையும் நிறைய தண்ணி ஊற்றி நான் வந்து கரைக்க வைக்க போறேன். கொஞ்சம் நிறையவே தண்ணி ஊற்றி, ஏன்னா காயை வந்து வறுத்து அதுல போட்டு தான் வேக வைக்கணும். அதனால ரெண்டாவது இதுக்கு ரொம்ப தேவை வந்து பச்சரிசி மாவு. அதை வறுக்கணும் கண்டிப்பா. என்ன செய்யணும்? வறுக்கணும். கலர்லயே வறுத்துடணும். நான் ஒரு 4.5 கரண்டி எடுத்திருக்கேன். அப்போ ஏ கெட்ட ஆவியா தான் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு ரொம்ப முக்கியமா தேவைன்னு சொன்னோம்னா நமக்கு வந்து சுக்குப்பொடி. ஓகே, இது கொஞ்சம் ப்ரௌன் கலர்லயே நல்லா என்ன செய்யணும்? வறுத்துடணும். மணலா வர்றது வரைக்கும் என்ன செய்யணும்னா வறுக்கணும். இதுதான் இதோட மெத்தடு. இது நல்லா கரையட்டு சர்க்கரை. அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொன்றா ரெடி பண்ணி இதெல்லாம் ப்ரீ ப்ரிப்பரேஷனா ரெடி பண்ணி வைக்க வேண்டிய ஐட்டங்கள். பச்சரிசி மாவு வறுத்து வைக்கணும், சர்க்கரையை கரைச்சி வைக்கணும், அப்புறம் சுக்கு பொடி, அடுத்தால 2 உப்பு போடணும். வறுக்க ஆரம்பிச்சாச்சு. இங்க பாத்தியா கலர் மாறிடலாம். சரியா? இந்த டைம் நம்ம என்ன செய்திடலாம்னா ஆஃப் பண்ணிடலாம். பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷமாவது நம்ம என்ன செய்யணும்னா கண்டினியூவா வறுக்கணும். இல்லைன்னா பாதி வறுத்தும் பாதி வறுக்காமலும் இருக்கும். லாஸ்ட் வந்து ஆறுன பிறகு வேணா நம்ம அரிசி வேணாலும் இது கூட சேர்த்துக்கிடலாம். ஏன்னா அந்த இதா கிடக்கலாம், உருண்டு உருண்டு கிடக்கலாம். அதனால கைவிடாம கிண்டணும் நம்ம.
என்ன கரைஞ்சிட்டு ஏகதேசம். ஆஃப் பண்ணிடட்டா? இப்போ மாவு வறுத்து எடுத்தாச்சு, இது கரைச்சி எடுத்தாச்சு. இந்த டைம்ல நம்ம அடுத்தால என்ன செய்யணும்னா எண்ணெயை காய வைக்கணும். எண்ணெய் வந்து இது வத்தல் வறுத்த எண்ணெய் தான், அதனால நான் வந்து அந்த எண்ணெயவே எடுத்துக்கிட்டேன். சரியா? ஏன்னா நம்ம ரெண்டாவது மஞ்சள் பொடி ஒண்ணுமே இதுல ஆட் பண்ணாங்க, இதுல எல்லாம் இருக்கா?
Yes.
So நம்ம அதுக்கு எப்படி ரெடி பண்ணோமோ அதே மெத்தடு தான். எதுக்கு சிப்ஸுக்கு தோல் உரிக்கிறதுக்கு என்ன மெத்தட் யூஸ் பண்ணோமோ அதே தான். கட் பண்ணணும். நான் வெட்டதுக்கு மட்டும் கொஞ்சம் வேற மெத்தடில் வெட்டணும், அவ்வளோதான். எந்த காரணம் கொண்டும் செத்தியே எடுக்கக்கூடாதுன்னா தோலை இந்த மாதிரி தான் எடுக்கணுமே தவிர லேசா ஒட்டி இருக்கிறத வேணாலும் நம்ம லைட்டா செத்தலாமே தவிர ஃபுல்லா என்ன செய்யக்கூடாது, வாழைக்காவுல தோலியை சீவக்கூடாது. இப்படி ஒட்டி இருக்கும்ல, அதை வந்து நம்ம இப்படி எடுத்து விடலாம். நீட்டாக அந்த ஸ்கின்னை மட்டும் நீட்டாக இப்படி நம்ம நீட்டாக இப்படி சீவி எடுத்துட்டோம்னா அதில் மேலே ஒட்டிருக்க ஸ்கின் எல்லாம் தனியாக வந்துடும், அவ்வளோதான். இதுட்டா? ஆனால் பழத்தையும் இப்படி கிராஸில் வெட்டணும். ஃபஸ்ட்டு வெட்டிட்டு இந்த இப்படி தான் வெட்டணும், ஒரே திக்னஸில் இந்த மாதிரி தான் வெட்டணும். ஒரே அளவில் வெட்டினோன்னா நல்லா பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அவ்வளோதான். இதில் அந்த மெத்தடு தான் வருமே தவிர இப்படி வச்சுட்டு இப்படி கிராஸில் மட்டும் இந்த இதுக்கு வந்து ஏத்தங்க உப்பேரிக்கு கிராஸில் தான் வெட்டணும், மற்றபடி இதில் வேற ஒரு வேலையுமே கிடையாது. ஓகேயா? திக்னஸும் ஒரே அளவில் இருந்துச்சுன்னா நமக்கு பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஒன்று போல் வேகும். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிட்டு நம்ம ஒன்று போட்டாமா இது என்ன செய்யணும்னா ஒன்றா போடும். ஏன்னா இது நல்லா முருக பொரிக்கணும். முருக பொரிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் சர்க்கரை பாகுல வேக விடணும். ஓகேயா?
போடும்போது பார்த்து போடுங்க, கையில காலில் பட்டுறாம. இதை கால்லையும் போடு சீவிட்டு கொண்டா. நீங்கனவா அம்மைக்கிட்ட வா. டேய் நீங்கன வால, அப்ப நல்ல குவாரி ஊத்துறதுக்கு ஈஸியா இருக்கும். நாய எஸ். வேற என்ன செய்யணும்னா நான் போட்டுற வேண்டியதுதான். எப்படி இருக்கு?
கலர்ஃபுல்லா
கலர்ஃபுல்லா இருக்குன்னா நம்ம அந்த இது வத்தல் வறுத்த எண்ணெய் பத்தியா. ஆனா இந்த எண்ணெய் நம்ம வேஸ்ட் பண்ணாண்டா, இதுல மஞ்சள் பொடி உப்பு தான் சேர்ந்துருக்கனால ரொம்ப வேஸ்ட் ஆக்காண்டா. நம்ம என்ன செய்யணும்னா இது ஒரு பக்கம் பொரியட்டு, இந்த டைம்ல இதை வந்து வத்த வைக்கணும். சர்க்கரை கரைச்ச தண்ணிய இந்த மாதிரி ஒரு பாத்திரம் நம்ம எடுத்துட்டோம்னுமானா நமக்கு வந்து இது கிண்டதுக்கு ஈஸியா இருக்கும். ஓகேயா? அதனால இந்த பாத்திரம் வந்து அது என்ன இண்டாலிய பாத்திரம், அலுமினிய பாத்திரம்.
மாங்காய் அலுமினிய பாத்திரம்.
அதனாலதான் அது வந்து நாங்க இதுல ஊறுகாய் போட்டு வச்சிருந்ததுனாலதான் உள்ள இப்படி இருக்கு. நல்லா கிளீன் பண்ணி நீட்டா தான் இருக்கு.
அதை பார்த்துட்டு அன்கிளீன் அப்படின்னு.
ஆமா, அன்கிளீன்டு போட்டுறாதீங்க. அதுக்குள்ள ஜி அதுல வந்து ஊறுகாய் போட்டு நம்ம வச்சிருந்ததுனாலதான் அது இப்படி ஆயிடுச்சு. சரியா? நல்லா இதாயிட்டு இனிமேல் இந்த தண்ணியை விடுவோம். நமக்கு அவ்வளவு இனிப்பும் தேவைப்படும். அதனாலதான் நான் ஃபுல்லாவே ஊத்திட்டேன். இனி வந்து இது நல்லா கொதிக்கணும், கொதிச்சு வத்தணும். நான் இது கொஞ்சம் வத்த வரும்போது நம்ம இதை வந்து போட முடியும். அதே மாதிரி வேக வச்சோன்னு இதுல டைரக்டா ஆட் பண்ணாண்டாம், கொஞ்சம் ஆறுன பிறகு நம்ம வந்து சேர்த்தா போதும். அது வரைக்கும் இது வத்தட்டு. இதுதான் ஏத்தங்காய் உப்பேரி. இது கொதிச்சு முக்கா ஒரு அரை பங்கு வரக்கூடிய நேரம் நம்ம வந்து சுக்கு பொடியும் கொஞ்சம் ஜீரக பொடி ஏலக்காய் பொடி எல்லாமே சேர்க்கணும் மணத்துக்காக வேண்டி. சுக்கு பொடி வந்து டைஜஷன், ஏன்னா சர்க்கரை ஏத்தங்காய் எல்லாமே கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்கும்னு நினைக்கக்கூடியவங்களுக்காக தான் அது ஒரு மணம். அந்த ஏத்தங்காய் உப்பேரிக்கு மணம் கொடுக்கறது எது? சுக்கு பொடி மட்டும்தான். ஓகே, இதுவும் அந்த சலசலப்பு அடங்கினோட நம்ம எடுத்தா போதும். ஏன்னா இந்த இது ஏத்தங்காய் உப்பேரி கடுக்கு கடுக்குன்னு தான் இருக்கும், சாஃப்டா இருக்காது. தின்னு பாத்திரிக்கா? பாத்திரிக்கா?
இந்த கேக்கு எப்படி?
ஓ, நீ நாகர்கோவில் கறியா? எப்படி இருக்குது? ஏத்தங்காய் வச்சே நிறைய ரெசிபிஸ் போடலாம். இனி ரெண்டு ரெசிபி வந்து ஏத்தங்காய் ஏத்தம் பழம் வச்சு செய்வோம். ரெசிபி ஏத்தம்பழ பாயசம்.
நம்ம ஊரை காட்டிலும் திருவனந்தபுரத்துல உள்ளவங்க ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. திருவனந்தபுரம் இல்லை, நம்ம இங்க தக்கலை தாண்டினாலே ஏத்தம்பழம் அப்படி ஒரு ஹைஜீனிக். எல்லாருக்கும் வீட்லயும் வாழை கொலை ஏத்தம்பழம் நிற்கும். எடுத்துருவானா? ஆ, போட்டு பார்ப்போம், இல்ல சவுண்டு கேட்கான்னு பார்ப்போம். இல்லைன்னா கொஞ்ச நேரம் கூட போடுவோம். ஏப்பா வேண்டாம், ஏன்னா இந்த மாதிரி சவுண்டு கேட்டாலே அது நல்லா முருக வெந்துட்டுன்னு அர்த்தம். டேய், இவ்வளவுதான். இனிமேல் என்ன செய்யணும்னா, பளபளன்னு இருக்கா, இனி இதை ஆஃப் பண்ணிட்டு இந்த பாத்திரத்தை நம்ம இதுல மாத்திடுவோம். நம்ம இனிமேல் என்ன செய்யணும்னா, முக்கால் பங்கு வத்தி, ஒரு கால் பங்கு வத்தி இருக்கு சர்க்கரை தண்ணி. அதுக்கப்புறம் இதுல வந்து சுக்குப்பொடி, சுக்கு பொடியெல்லாம் கொஞ்சம் தாராளமாவே சேர்க்கலாம். நீ திம்பியா? அடுத்தல ஏலக்காய் பொடி கூட ஆட் பண்ணது ஜீரக பொடி. நானும் தட்டி தட்டி இருங்க. சுக்கு பொடி கொஞ்சம் காரியமா ஆட் பண்ணணும். ஏலக்காய் பொடியும் ஜீரக பொடியும் கொஞ்சம் ஆட் பண்ணா போதும். ஓகே, ரெண்டாவது இது நல்லா கொதிக்கட்டு. இது இன்னும் கொதிச்சு ஒரு அரை பங்கு வந்த உடனே நம்ம என்ன செய்யணும்னா இதை ஆட் பண்ணணும். கொஞ்சம் கட்டியானோன்னா பழத்தை ஆட் பண்ணணும். இது ஒரு அரை பங்கு, கால் முக்கால் பங்குல இருந்து கூட கால் பங்கு வத்துன உடனே என்ன இருக்கலாம் போட்டுற வேண்டியதான். போட்டுட்டு, ஏன்னா இந்த வாழைக்காயில இந்த ஜூஸ் அவ்வளோ இறங்கணும். ஓகே, அதனால இது கூட போட்டு என்ன செய்யணும், வேக விடணும். வெந்து வெந்து அது வத்தி வரும். இது இனி கால் பங்கு வந்தாலும் நம்ம அரிசி மாவு சேர்க்கணும். ஓகே, பார்ப்போம். சரியா பாருங்க. ஓகே, இந்த டைம்ல நம்ம என்ன செய்யணும்னா வறுத்து வச்ச பச்சரிசி மாவு போட்டு மிக்ஸ் பண்ணணும். ஓகே, நம்ம என்ன செய்யணும்னா ஃபர்ஸ்ட் கொஞ்சம் போடுவோம். மொத்தமா சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமா போட்டு சேர்த்துக்கிடலாம். பார்க்கறதுக்கு இப்படிதான் இருக்கும். ஆறுனா மட்டும்தான் உங்களுக்கு ட்ரை ஆன தெரியும். இன்னும் நம்ம என்ன செய்யணும், பச்சரிசி மாவு இதுல இன்னும் சேர்க்கணும். சிம்மில் வச்சுடுவோன்னு. வரேன். லைட்டா நெய்.
அதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு, ஆமா இது கொஞ்சம் லைட்டா கை பிடிக்க தான் செய்யும். அவ்வளவுதான். நான் வந்து இதை அப்படியே இதுல மாத்திடுவேன். மாத்திட்டு மூடி வச்சுட்டு, மூடி வைக்க வேண்டாம், ஒரு அரை மணிக்கு கழிச்சு ட்ரை ஆறினோன்னு எடுத்து பார்த்தா ஒத்த ஒத்தையா எடுத்துக்கோங்க. அதை பார்க்கலாம்னா சூடு ஆறின உடனே எடுத்துட்டு நமக்கு தேவைக்கு தகுந்து கொஞ்சம் சீனி லைட்டா பொடி, சுக்கு பொடி இருக்கலாம். அதே மாதிரி நான் மாவு சேர்க்கணும்னு சொன்னது வந்து புட்டு மாவுண்ணே, இடியாப்ப மாவு இல்லை, புட்டு மாவு. அதே மாதிரி இது கருத்த சர்க்கரை, கொஞ்சம் வெள்ளை சர்க்கரையா வாங்கி பார்த்தோம்னா நம்ம வந்து கடையில ரெடி பண்ண மாதிரியே இருக்கும். இன்னும் இது வந்து சூடு ஆறணும். இப்ப சவுண்டு நல்லா கேட்க இன்னும் சூடு ஆறுனாதான் அதுல ஸ்ட்ரெச்சரே கரெக்டா நமக்கு கிடைக்கும். ஓகேயா? கண்டிப்பா இந்த மாதிரிலாம் செய்து பாருங்க. இது சிம்பிள் தான், எல்லாமே முதலே செய்த உடனே வராது. கொஞ்சம் ட்ரை பண்ண ட்ரை பண்ணாதான் வரும். டேஸ்ட் நல்லா இருந்துன்னா அடுத்தால அதில் உள்ள ஸ்ட்ரெச்சஸும் கரெக்டா வரும். இதுல பார்க்க வேண்டியது சர்க்கரை நல்லா பாகு வந்ததுக்கு அப்புறம் வாழைக்காவை பொரிச்சு போடணும். ரெண்டாவது புட்டு மாவு சேர்க்கணும். இடியாப்ப மாவு சேர்க்கக்கூட புட்டு மாவு ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்லா நீட்டா ஒரு பிளேட்ல தட்டி ஆற வச்சுட்டோம்னா உதிரி உதிரியா வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம சீனியும் சுக்கு பொடி லைட் ஆட் பண்ணி வச்சுட்டா முடிஞ்சு போச்சு. சூப்பரான ஏத்தங்காய் உப்பேரி ரெடி. ஓகே, கண்டிப்பா செய்து பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல உங்க ஃபீட்பேக்கை சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல பெல்ல கிளிக் பண்ணா நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.